வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இப்போ டாக் ஆஃப் the down நம்மளுடைய ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட், அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதை பற்றி எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம மக்கள் தொகையின் அடிப்படையில் வந்து இந்தியா சைனாவுக்கு அப்புறம் மிகப்பெரிய மக்கள் தொகை வைத்திருப்பது யூரோப்பியன் யூனியன் அப்படிங்கிறாங்க, 44 கோடி. ஸோ அந்த யூனியனும் பல நாடுகள், 27 நாடுகள் சேர்ந்து அமைக்கப்பட்டது தான் யூரோப்பியன் யூனியன் சொல்லலாம். ஸோ அந்த நாடுகளோட கூட்டமைப்புடன் இந்தியா வந்து ஒரு ஃப்ரீ ட்ரேடு மாதிரி பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தான் இப்போது தலைப்பு செய்தியாக இருக்குது. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்தியாவோட ஒரு மாநிலம் மாதிரி நம்ம கருதி அங்கெல்லாம் ட்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிற அளவில் எளிய முறையில் நம்ம புரிந்து கொள்ளலாம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம ஸ்பெசிஃபிக்காக ஜெம்ஸ் ஜுவல்லரி அந்த இண்டஸ்ட்ரியில் எந்த மாதிரியான மாற்றம் வரும் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ 2லேருந்து 4% வரைக்கும் நமக்கு டேக்ஸ் இருக்குது. யூரோப் மார்க்கெட்டில் நம்ம ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்லரி வந்து சேல் பண்ணணும் அப்படின்னா, இப்போ அந்த 2லேருந்து 4% வந்து நீக்கப்படுது அப்படின்னா யார் யாருக்கு என்னென்ன பலன், யார் யாரெல்லாம் வந்து அதிகமாக வளர்ச்சி அடைவார்கள், வேகமாக வளர்ச்சி அடைவார்கள், இதனால் சிறு முதலாளிகளுக்கு நகை செய்பவர்களுக்கு என்ன லாபம், பெரும் முதலாளிகளுக்கு என்ன லாபம், நம்மை போன்ற ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்டாருக்கு என்ன லாபம் அப்படின்னு இந்த 3 செக்மெண்ட் தான் பார்க்க போகிறோம். முதல்ல இதனால் உடனடியாக லாபம் அடையக்கூடியவர்கள் யாருன்னு பார்க்கலாம். உடனடியாக லாபம் அடையக்கூடியவர்கள் பெரிய நிறுவனங்கள் தான். ஏன்னா அவங்கக்கிட்ட தான் வந்து வால்யூம் பண்ணுறதுக்கான கேபிட்டல் அசட்ஸ் இருக்கும், ஆப்ரேட்டிங் காஸ்ட் கொடுக்குற மாதிரி பணம்லாம் வைத்திருப்பார்கள். அவங்க டிஸ்ட்ரிபியூஷன்லாம் ஈஸியாக அவங்களால கொண்டு போக முடியும், பிராண்டிங்க்கு செலவு பண்ண முடியும், மார்க்கெட்டிங்க்கு ஸ்பெண்ட் பண்ண முடியும் அப்படிங்கிற அளவில் நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ அவங்க தான் வந்து உடனடியாக இதனால் பலன் அடைவார்கள். சிறு நகை செய்பவர்கள், சிறிய அளவில் செய்பவர்கள் வந்து இந்த மார்க்கெட்டை கேப்சர் பண்ணுறது அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். அதுக்கு நாட்கள் வந்து அதிகமாக ஆகும். அவங்க வந்து அதுக்கான ரிசர்ச்சில் ஈடுபடணும், அந்த கம்ப்ளைண்ட்ஸு, லேபிளிங்கு, பிராண்டிங்கு இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு கொஞ்சம் காலங்கள் ஆகும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்த கட்டமாக நம்மை போன்ற இன்வெஸ்டர்ஸ், நமக்கு வந்து இது ஒரு பெரிய வாய்ப்பு. இது தங்கம் சார்ந்த ஒரு தொழிலுக்கு மட்டும் இல்லாமல் பொதுவாகவே வந்து இந்தியாவுக்கு அப்படிங்க இது பெரிய வாய்ப்பாக இருக்கும்போது நம்மை போன்ற ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பாக நம்ம இதை பார்க்கணும். நமக்கு என்ன லாபம் இருக்கும் அப்படின்னா, உடனடியாக அந்த நிறுவனங்கள், லிஸ்டட் நிறுவனங்களோட ப்ரைஸ் வந்து ஷார்ட் டேர்மில் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஆனால் நாம் இதை வந்து நிலையான நீடித்த வளர்ச்சி அப்படின்னு நினச்சிட கூடாது. ஏன்னா பெரிய அளவில் ஒரு நிறுவனம் வந்து ஒரு புதிய இடத்துக்கு போகிறாங்க அப்படின்னா ரேட் கட்டால் மட்டும், டேக்ஸ் இல்லைங்கிறதுனால மட்டும் பெரிய வளர்ச்சி வந்து அவங்களுக்கு வந்துடாது. அந்த நிறுவனம் அங்கே வந்து ஒரு ப்ரெசன்ஸ் வச்சுருக்கணும். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாமே, அவங்க ஒரு பொருளை விற்கணும், ஒரு இடத்துல விற்கணும், ஒரு நாட்டில் விற்கணும் அப்படின்னாலே அங்கே ஒரு ஸ்டோர் எடுக்கணும். அந்த ஸ்டோருக்கு வந்து அவங்க ஆப்ரேட்டிங் எக்ஸ்பென்சஸ் பண்ணணும், வாடகை கொடுக்கணும், சேலரி கொடுக்கணும், பிராண்டிங் பண்ணணும். ஸோ இதெல்லாம் வந்து கேபிட்டல் அசட்ஸில் வரும், செலவுகள் வரும் அப்படிங்கிற அளவில் புரிஞ்சுக்கலாம். ஸோ நீங்கள் ஷார்ட் டேர்மில் இந்த நியூஸ் அடிப்படையில் விலை உயர்ந்தாலும் நீண்ட கால அடிப்படையில் இவ்வளோ செலவு செய்து இவர்களால் லாபம் எடுக்க முடியுமா அப்படின்னு பார்க்கணும். அதுலேயும் இந்த டேக்ஸ் அப்படிங்கிறது 2லேருந்து 4% தான். பொதுவாக ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்லரியில் வந்து மார்ஜின் அப்படிங்கிறது 12% தான் இருக்கும். ஸோ இந்த 4%மும் ஒரு ப்ராஃபிட்டாக கிடைக்குதுன்னா அந்த ப்ராஃபிட் மார்ஜின் ஒரு 16% வருது அப்படின்னு வச்சுக்கலாம். ஒரு நல்ல ஹெல்த்தியான ஒரு ப்ராஃபிட் தான். ஆனால் நிறுவனங்கள் என்ன, இந்த மாதிரி செலவுகள் செய்யும்போது ஆட்டோமேட்டிக்காகவே ப்ராஃபிட் மார்ஜின் மறுபடியும் குறைஞ்சிரும். ஏற்கனவே வந்த 12% கூட வராமல் போவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. வால்யூம் இருக்கும், ஆனால் மார்ஜின் வந்து கம்மியாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அதிலும் இந்த 4% இவர்கள் முழுமையாக எடுத்துப்பார்கள்னு சொல்ல முடியாது. ஏன்னா பையருக்கும் கொஞ்சம் அவங்க அதில் பங்கு கொடுப்பாங்கன்னு வச்சுக்கலாம். அப்போ 2% தான். ஸோ 12% எடுத்த இடத்துல இப்போ 14% எடுப்பாங்க. ஸோ நம்மை போன்ற சிறு முதலீட்டாளர்கள் ஷேரில் இன்வெஸ்ட் பண்ணும்போது இந்த நியூஸை மட்டும் பார்த்து உடனடியாக அதிக அளவில் நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுற நிறுவனமாகட்டும் இல்லை பெரிய நிறுவனங்களாகட்டும் அவங்களுக்கு ஒரு ஆக்சஸ் கிடச்சிருக்கு அப்படிங்கிறக்காக மட்டும் நம்ம முதலீடு பண்ணிடக்கூடாது. வழக்கம் போல் குவார்ட்டர்லி குவார்ட்டர்லி அவங்க என்ன ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணுறாங்க, அதில் ஒரு வளர்ச்சி காட்டுறாங்களா, எந்த மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட் டிசிஷன்ஸ் எடுக்கிறாங்க, அவங்க மேனேஜ்மெண்ட் அவுட்லுக் என்ன இருக்குது, அவங்களுடைய இன்வெஸ்டார் காலில் என்ன பேசுகிறாங்க, க்ரோத் மைண்ட் செட்டில் இருக்காங்களா, இதெல்லாம் பார்த்துட்டு தான் ஒரு கன்சாலிடேட்டட் ஒரு ப்ரைஸ் மூமெண்ட்டாக நம்ம வந்து டிசைட் பண்ணணும். ஸோ நம்ம 3 தரப்பையும் பற்றி பார்த்துட்டோம். பெரிய நிறுவனங்கள் தான் உடனடியாக லாபம் அடைய போகுதுன்னு சொல்லிட்டோம். சிறு நிறுவனங்கள் வந்து உடனடியாக லாபம் அடையாது. அவர்கள் நிறையா முயற்சி போட்டு ஒரு அக்ரிகேட்டார் பிளாட்ஃபார்ம் இல்லை ஒரு இ காமர்ஸ் பிளாட்ஃபார்ம் மாதிரி ஒரு டைஅப்லாம் போட்டாங்கன்னா அவர்கள் ஓரளவுக்கு வளர்ச்சி அடையலாம் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் நம்மை போன்ற இன்வெஸ்டர்ஸும் ஷார்ட் டேர்மில் வந்து ஒரு பண உயர்வு இருந்தாலும் நீண்ட கால அடிப்படையில் அந்த நிறுவனத்தோட செயல்பாடுகளை பொறுத்த அளவுக்கு தான் நமக்கு நல்ல லாபம் கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இதில் நாலாவதாக ஒன்று, நாம் இப்போ வந்து எவ்வளோ யூரோப்பியன் யூனியனுக்கு தங்கம் ஜெம்ஸ் அனுப்புகிறோம்னு பார்க்கணும். $5 பில்லியன் வந்து அனுப்புகிறோம். இன்னும் 3 வருடத்தில் இதை வந்து $10 பில்லியன் மாற்றணும் அப்படிங்கிறது தான் வந்து நம்மளுடைய குறிக்கோளாக இருக்குது. ஸோ இதை வந்து உடனடியாக 3 வருஷத்தில் மாற்ற முடியுமா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குரிய விஷயம்தான். ஏன்னா $5 பில்லியன் $10 பில்லியன் வரைக்கும் மாற்றணும் அப்படின்னா வருடத்துக்கு 25%லேருந்து 30% வரைக்கும் வளர்ச்சி இருக்கணும். இந்த அளவுக்கு வளர்ச்சி இந்த இண்டஸ்ட்ரியில் கொடுக்க முடியுமான்னு தெரியல. நீங்கள் என்ன தான் டேக்ஸை ரிமூவ் பண்ணாலும் கன்சியூமர் வந்து உங்கள் நகைகளை வந்து வாங்குவதற்கு தயாராக இருக்கணும். நீங்கள் வந்து அதுக்கு பிராண்டிங்க்கு ஸ்பெண்ட் பண்ணணும், மார்க்கெட்டிங்க்கு ஸ்பெண்ட் பண்ணணும். ஸோ இந்த செயல்பாடுகளே வந்து பல நாட்கள் வந்து எடுத்துக்கொள்ளும் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இருக்கும்போது நாம் 25% வளர்ச்சியை வந்து உடனடியாக வருடந்தோறும் எடுக்க முடியாது. மிக குறிப்பாக இந்த FTA அப்படிங்கிறது வந்து எப்போ வந்து சைன் பண்ணி நடைமுறைக்கு வரும் அப்படிங்கிறதே ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ இந்த மாதிரியான சிக்கல்கள்லாம் இருக்கும்போது இந்த 5 பில்லியன் to 10 billion அப்படிங்கிறதே ரொம்ப ஆம்பிஷியஸான ஒரு நம்பர்ஸாக தான் பார்க்கணும். இந்த செய்திகளெல்லாம் கேட்டு நம்மை போன்ற இன்வெஸ்டர்ஸ் வந்து உடனடியாக தங்கம் சார்ந்த நிறுவனங்களில் முதலீடு பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கை காணொலியாக கூட நம்ம இதை பார்க்கலாம். ஸோ இன் சம்மரி என்னென்னா, நமக்கு வந்து கொண்டு இருக்கிற தகவல்கள் மிக நல்ல தகவல்களாக இருக்குது. ஒரு 18 வருடத்துக்கு முன்பு நாம் வந்து இந்த FTA பேச்சுவார்த்தைகளை தொடங்கினோம். 2013 ஒரு தடை ஏற்பட்டது. மீண்டும் 2022 நம்ம பேச்சுவார்த்தைகளை தொடங்கி இப்போ ஒரு நல்ல பலன்கள் வந்து வர தொடங்கியிருக்கு. குறிப்பாக அமெரிக்காவுடன் நமக்கு வந்து உறவு சரியாக இல்லாத போது ஐரோப்பியா யூனியன் போன்ற ஒரு பெரிய யூனியனுடன் இந்தியன் யூனியன் சேரும்போது அது ஒரு பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். இரண்டு தரப்பு மக்களுக்கும் வளர்ச்சியை கொடுக்கும், இரண்டு தரப்பு தொழில்களுக்கும் பெரிய வளர்ச்சியை கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மை. ஸோ இந்த முடிவை வந்து நம்ம வந்து வரவேற்போம். ஆனால் அதற்காக மிக அக்ரெசிவாக நாம் தொழில்களில் அந்த யூரோப்பியன் யூனியனில் ஆக்சஸ் வச்சிருக்கிற தொழில்களில் முதலீடு பண்ணிட வேணாம். ஏன்னா நாம் அதை ரொம்ப அக்ரெசிவாக பண்ணிட்டோம் அப்படின்னா அதோட செயல்பாடுகள் வந்து சரியில்லை அப்படின்னா நமக்கு நஷ்டம்தான் வரணும். ஸோ ஒரு காஷியஸோடு நாம் வந்து தேர்ந்தெடுப்போம். நல்ல நிறுவனங்களை பட்டியலிட்டு அந்த நிறுவனங்களை முதலீடு பண்ணி பெரிய வளர்ச்சி நாமும் பெறுவோம். நன்றி.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.